Sun Astro T V நேயர்களே, ஒவ்வொரு நாளும் இந்த நாள் இனிய நாள் என்ற பகுதியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இறையருள் உங்களுக்கு உண்டாக வேண்டும், கிரகங்களின் அருள் உங்களுக்கு உண்டாக வேண்டும், நன்மைகள் நடைபெற வேண்டும் உங்கள் வாழ்க்கையில் என்ற வேண்டுதலோடு தான் இந்த பகுதியை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு மன வேண்டுதலுக்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. நல்ல சிந்தனையோடு ஒருவரை வாழ்த்துகின்ற போது அவர்கள் வளம் பெறுவார்கள், நலம் பெறுவார்கள். நீங்கள் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த நாளை தொடங்குவோம். இந்த நாள் குரோதி வருடம் ஆனி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை குருவாரம், இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை திரையோதசி திதி காலை ஏழு நாற்பது மணி வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி. அனுஷம் நட்சத்திரம் மாலை ஆறு இருபத்தஞ்சு மணி வரை. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் அதே சித்தையாகும். இன்றைக்கு நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. சூலம்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசை சூலம் இன்றைக்கு எண்ணெயை பரிகாரமாக கூறப்பட்டுள்ளது. தெற்கு திசை நோக்கி செல்பவர்கள் எண்ணெயை எடுத்து சிறிது நாவில் தடவை கொண்டு உங்களை பயணத்தை தொடங்கலாம். பொதுவாக பார்க்கின்ற போது இந்த நாள் கரிநாளாக கூறப்பட்டிருக்கிறது. சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது மேஷ ராசினருக்கு இன்று முழுவதுமே சந்திராஷ்டமம். மேஷ ராசினர் அனைத்து செயல்களிலும் மிகுந்த எச்சரிக்கையாக, கவனமாக, நிதானமாக இருந்து செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது மேஷ ராசினருக்கு இந்த நாளில் நன்மையாக இருக்கும். சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு மணிக்கு சூரிய உதயம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு. தொடர்வோம். சந்திரனுடைய சஞ்சாரம் இந்த நாளில் மேஷ ராசினருக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறது. கொஞ்சம் இந்த நாளில் வழக்கமான நிலைகளை விட கவனமாக, நிதானமாக யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகளை முடிந்தவரை தவிர்ப்பதும் நன்மையாக இருக்கும். பழைய வேலைகளில் மட்டும் கவனத்தை செலுத்தி அதில் மட்டும் ஈடுபாடு கொண்டு வருமானத்தை அடைகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும்.
வெளியூர் பயணங்கள் சில சங்கடத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வாகன பயணத்திலும் இயந்திர பயணத்திலும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் அமைதி காப்பது நன்மையாக இருக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை என்னவாக இருந்தாலும் சரி, இந்த நாளை எப்படி கடப்பது, இந்த நாளில் எந்த பணிகளை மேற்கொள்வது மட்டுமே இந்த நாள் உங்களுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். கவனமாக செயல்படுவதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக மாறும். ரிஷபராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் இந்த நாளில் பூர்த்தியாகும். விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். நண்பர்களும் இந்த நாளில் உங்களுக்கு உடனிருந்து துணை புரிவார்கள். ஒவ்வொரு செயலிலும் அவர்களுடைய ஆலோசனையும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையும் இந்த நாளில் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் வழங்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஒத்துமை அதிகரிக்கும். எல்லா விதமான சந்தோஷமும் வசதியும் வாய்ப்புகளும் கிடைத்திடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த தினம் ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்ல வேண்டும். நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்ப்புகள் இல்லாத நாளாக, எதிரிகள் விலகிச் செல்லக்கூடிய நாளாக, உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படக்கூடிய நாளாக, உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளாக, விருப்பங்களை எல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நாளாக, வழக்குகளில் சாதகம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். உடம்பிலும் மனதிலும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியமும் ஏற்படும். எல்லா விதமான செயல்களும் இந்த நாளில் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய நிலை இந்த நாள் உங்களுக்கு ஏற்படும். கடகராசி நண்பர்களே, உங்களுக்கு பலமுறை நான் சொல்லிக்கிட்டு வர்றது ஒரே ஒரு தகவல் மட்டும்தான். மனக்குழப்பங்களை விட்டுவிட்டு எந்த முடிவிற்கு நீங்கள் இறங்குகிறீர்களோ அந்த முடிவில் உங்களால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். இந்த ஆசிலேஷன் என்பதை எப்பொழுதுமே மனசுல வச்சுக்காதீங்க. பல முறை தொடர்ந்து வேண்டுதல் வச்சுட்டு வர உங்களுக்கு மட்டும்தான் அந்த வேண்டுதல். ஏன்னா உங்க ராசிக்கு நாதன் வந்து சந்திர பகவான், மனக்காரகனான சந்திர பகவான் தான் உங்கள் ராசிநாதன். அதிகபட்சமான மனக்குழப்பங்களுக்கு ஆளாகிடக்கூடிய ஒரு ராசினராக நீங்க இருப்பீங்க. இது நடக்குமா, இது நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கின்ற முயற்சி வெற்றியாகும்.
நினைக்கின்ற செயல் நிறைவேறும். இதை மனசுல வச்சுக்கோங்க. அப்போ இந்த நாள் எப்படி இருக்கு? இந்த நாளில் முயற்சிகள் அதிகரிக்க வேண்டும். வாய்ப்புகள் வரும், முயற்சிகள் அதிகமாக வேண்டும். எந்த அளவிற்கு உங்களுடைய முயற்சி இருக்கிறதோ அந்த இலக்கை உங்களால் இன்னைக்கு அடைய முடியும். வருமானமும் அதிகரிக்கும், குடும்பத்திலும் ஒரு நிம்மதி இருக்கும். பல்வேறு பிரச்சனைகளையும் சுமந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த நாளில் ஒரு சின்ன விடியல் கிடைக்கும். ஒரு எதிர்பாராத வாய்ப்புகள் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். ஒரு ஆதாயமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். சிம்ம ராசி நண்பர்களே, நான்காம் இடத்தில் சந்திர பகவான். பொதுவாக திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க தான் நீங்க. இருந்தாலும் அலைச்சல் என்பது இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். அந்த அலைச்சலுக்கு பின்னால், இந்த முயற்சிக்கு பின்னால் வெற்றி என்பது போல, முதலீட்டிற்கு பின்னால் லாபம் என்பது போல, எந்த அளவிற்கு உங்களுடைய உழைப்பும் வேகமும் முயற்சியும் இன்றைக்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு லாபமும் சந்தோஷமும் இருக்கு இறுதியில். இப்போ நான்காம் இடத்தில் சந்திர பகவான், சுகஸ்தானம், மாதுர்ஸ்தானம், தாய் வழி உறவுகளின் ஆதரவும் இன்றைக்கு உங்களுக்கு கூடும். உங்களுடைய ராசிநாதனும் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எல்லா வகையிலும் லாபத்தை அடைய முடியும் என்றாலும் அந்த லாபத்தை உங்களுடைய முயற்சியின் வழியாகத்தான் அடைய முடியும் இந்த நாளில். இந்த நாள் முயற்சி தேவையான நாள். கன்னி ராசி நண்பர்களே, ஒரு இரண்டு மூன்று நாட்களாக சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்திருக்கும். இந்த வரவு செலவில் தடைகள், கொஞ்சம் இழுபறி எல்லாமே இருந்திருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை நாளுக்கு முன்னதாக நடந்தது வேறு, இன்றைக்கு நடக்க போவது வேறு. இன்னைக்கு நீங்க வச்சது தாங்க சட்டம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் இன்னைக்கு நடக்கும். அது ஒரு ஆதாயமான யோகமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். முயற்சிகள் எந்த அளவிற்கிறதோ அத்தனை அளவிற்கு முயற்சிகள் வெற்றியாகும். அது வழக்கு இருந்தாலும் சரி, வருமானமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் ஆதாயம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகுங்க. அப்ப வருமானத்தை சொல்லணுமா, மற்ற வாய்ப்புகளுக்கு சொல்ல வேண்டுமா? குரு பார்வை வேற உங்களுக்கு இருக்கு. எல்லா விதமான சந்தோஷ நிலையும் உங்களுக்கு இருக்கு. பத்தாம் இடத்துல சூரியன் வேற சஞ்சரிக்கிறாரு. இந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான நாள். இந்த நாளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாபத்தை அடையலாம், சந்தோஷத்தை அடையலாம், நிம்மதியை அடைய முடியும்.
துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார் சந்திர பகவான். அங்க குரு பகவானின் பார்வையும் அந்த இரண்டாம் இடத்துக்கு இருக்கு. அப்ப குரு சந்திரனுடைய இணைவு என்பது இருக்கு. அப்படின்னு பாத்தீங்கன்னா வழக்கத்தை விட உங்களுடைய செல்வாக்கு இன்னைக்கு உயரும், வரவு அதிகரிக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும், குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும், எல்லா விதமான ஆதாயத்தையும் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் மிகப்பெரிய யோகமான நாள் உங்களுக்கு. அப்போ இந்த யோகமான நாள் என்று வருகின்ற போது இந்த நாளிலாவது உங்களுடைய முயற்சிகளை திட்டமிட்டு மேற்கொள்கின்ற போது அதில் உங்களால் வெற்றி அடைய முடியும், ஆதாயத்தை எட்ட முடியும், யோகத்தை காண முடியும். இன்னைக்கு எல்லா விதமான சந்தோஷமும் இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு எல்லாவற்றையும் அடையக்கூடிய நாள் தான் இன்றைக்கு. அது உங்களுடைய முயற்சியின் அடிப்படையிலாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். விருச்சிக ராசி நண்பர்களே, ஓ நேற்று வரையில ஒரு குழப்பம் இருந்திருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழப்பம் இல்லை. உங்க ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான், எல்லாவற்றுக்கும் மேல குரு பகவானுடைய பார்வை வேற உங்களுக்கு இருக்கு. உங்க ராசிநாதன் போய் ஆறாம் இடத்துல இருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமோகமான யோகமான சாதகமான நாள்னு சொல்லணும். எல்லா வித ஆதாயத்தையும் அடையக்கூடிய நாள்னு சொல்லணும். இந்த நாளில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வழக்குகள் இருந்தால் இந்த நாளில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ள முடியும். அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தி ஆகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தினரும் உங்களை புரிந்து கொள்வார்கள், உங்களுடன் பணிபுரிபவர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். எல்லா வகையிலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். தனுசு ராசி நண்பர்களே, நேற்று வரல உங்களுக்கு சந்தோஷமான தகவலை சொல்லிட்டு வந்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அது செலவு எப்படி வரும், எதுக்காக வரும், ஏன் வரும் என்பதில் ஒரு பக்கம் உங்களுக்கு தான் தெரியும். ஏதோ ஒரு வகையில் செலவு ஏற்படுவதற்கான சூழ்நிலை இன்றைக்கு உங்களுக்கு இருக்கு. அப்போ எந்த வகையிலாவது இருக்கலாம். வரவை விட செலவு அதிகரிக்கும். அப்ப என்ன பண்ணணும்? நீங்க கொஞ்சம் வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை சரியாக திட்டமிட வேண்டும். இன்றைக்கு கடன் கொடுப்பது என்பது உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். யாருக்கும் இன்றைக்கு கடன் கொடுக்காதீங்க. அதே போல யாருடைய பேச்சையும் கேட்டு செயல்படாதீங்க. சில பேர் மாய வலை வெறித்திடக்கூடிய நாளாக கூட இன்னைக்கு இருக்கும். பன்னிரெண்டாம் இடம் வந்து வேறு வேறு விஷயங்களுக்கும் காரணமான இடம். படுக்கை ஸ்தானமும் பன்னிரெண்டாம் இடம் தான். அப்போ வேறு ஆசைகளுக்கு இடம் கொடுத்தால் அது விரயத்தை ஏற்படுத்தும், சுப விரயத்தை உண்டாக்கிடக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் செலவு காத்து கொண்டு இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க.
மகர ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள் என்று நான் சொல்வதே உங்களுக்கே தெரியும். அப்போ இந்த நாள் எப்படி போய்கிட்டு இருக்கு, காலையில் எழுந்த உடனே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு, அந்த பணம் வரும், இந்த வேலையை ஆரம்பிக்கலாம், இங்கே போகலாம். இந்த திட்டமிடுதல் எல்லாம் காலை திட்டமிடுகின்ற போதே இந்த நாள் யோகமான நாள் என்பதை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி பார்க்கின்ற போது வரவு என்பது வழக்கத்தை விட இன்று அதிகரிக்கும். நேற்று இருந்த நிலையை விட இந்த நாளில் உங்களுக்கு இன்னும் யோகம் கூடுதலாக இருக்கும். எதிர்பாலினரின் ஆதரவு ஏற்படும். எப்பொழுதுமே இந்த பணம் வருகின்ற போதும், புகழ் வருகின்ற போதும், செல்வாக்கு வருகின்ற போதும் நாம் எந்த அளவிற்கு நம்மை சரி செய்து கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு ஆதாயத்தின் எல்லையை நம்மால் அடைய முடியும். செல்வாக்கு நம்மிடம் இருந்தால் மட்டும்தான் சில பேர் தேடி வருவாங்க. புகழோடு நம்ம இருந்தால் மட்டும்தான் சில பேர் தேடி வருவாங்க. பணத்தோடு இருந்தால் மட்டும்தான் சில பேர் தேடி வருவாங்க. அப்போ இந்த நிலையை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த யோகமான நிலையை இந்த நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை கவனமாக கொண்டு போங்க. நினைத்ததை நடத்தி கொள்ள முடியும். கும்பராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா தொழிலில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள் இந்த நாள். உங்களுக்கு புதிய முயற்சிகள் பலன் தரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கும் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு புதிய நாளாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். பணவரவு வரக்கூடிய நாளாக இருக்கும். நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். எல்லா வகையிலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்க போகிறது. மீன ராசி நண்பர்களே, கொஞ்சம் கொஞ்சமா சங்கடத்துல இருந்து வெளியே வந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், தெய்வ அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாறுதல்களை சந்தித்திடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். குரு பகவான் அருளோடு இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளாக இருக்க போகிறது. வாழ்க்கையில் இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிசயமான, சந்தோஷமான, இனிமையான நாளாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.